சப்தகன்னியர் வழிபாடு என்பது வெறும் ஆன்மீகம் மட்டுமல்ல, அது பண்டைய தமிழர்களின் உடல் நலம் மற்றும் இயற்கை சார்ந்த அறிவியலோடு நெருங்கிய தொடர்புடையது. இதன் பின்னணியில் உள்ள சில அறிவியல் உண்மைகள். உடல் உறுப்புகளின் குறியீடு. ஏழு கன்னியர்களும் மனித உடலின் ஏழு முக்கிய சுரப்பிகள், கிளாண்ட்ஸ் மற்றும் நரம்பு மண்டல மையங்களை குறிப்பதாக கருதப்படுகிறது. உதாரணமாக, பிராமி என்பது அறிவுத்திறனையும், மூளை, வராகி என்பது செரிமான மண்டலத்தையும் குறிக்கிறது. இயற்கை மற்றும் விவசாயம். சப்தகன்னியர் பெரும்பாலும் நீர்நிலைகளுக்கு, ஏரி, குளம் அருகிலேயே பிரதிஷ்டை செய்யப்படுகின்றனர். இது நிலத்தடி நீர்மட்டத்தை பாதுகாக்கவும், விவசாயத்திற்கு தேவையான நீரை தெய்வமாக மதித்து வீணாக்காமல் இருக்கவும் உருவாக்கப்பட்ட ஒரு சமூக கட்டமைப்பு. மூலிகைகள் மற்றும் ஆரோக்கியம். இவர்களுக்கு செய்யப்படும் அபிஷேகப் பொருட்கள் மஞ்சள், வேம்பு கிருமிநாசினிகளாக செயல்படுகின்றன. பழைய காலங்களில் அம்மை போன்ற நோய்கள் பரவும் போது இக்கோயில்களை மையமாக வைத்தே இயற்கை மருத்துவ முறைகள் பின்பற்றப்பட்டன. மரபணு மற்றும் தாய்வழி மரபு. அறிவியல் ரீதியாக ஒரு குழந்தையின் மரபணுவில் தாயின் மைட்டோகாண்ட்ரியா மைட்டோகாண்ட்ரியா முக்கிய பங்கு வகிக்கிறது. சப்தகன்னியர் வழிபாடு என்பது பெண்மையின் ஆற்றலையும் தாய்வழிச் சமூகத்தின் மரபணு தொடர்ச்சியையும் போற்றும் ஒரு குறியீடாகும். சுருக்கமாகச் சொன்னால், சப்தகன்னியர் வழிபாடு என்பது சூழலியல், எக்காலஜி, உடலியல், பிசியாலஜி மற்றும் சமூகவியல், சோஷியாலஜி ஆகியவற்றை இணைக்கும் ஒரு நுணுக்கமான அறிவியல் வாழ்வியல் முறையாகும். இவங்க சக்தியோட ஏழு வெளிப்பாடுகள். ஒவ்வொருத்தரும் ஒரு குறிப்பிட்ட ஆற்றலோட ஒரு சிம்பிள். பிராமி அறிவு, படைப்பாற்றல். வைஷ்ணவி அன்பு, பாதுகாப்பு. வாராகி செயல், வலிமை. இந்திராணி தலைமை, கட்டுப்பாடு. கௌமாரி மெட்டபாலிசம், இளமை. மகேஸ்வரி நிதானம், ஹார்மோன் சமநிலை. சாமுண்டி பயமின்மை, ஆழ்மனம்.